Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு காதல் வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்கும், மேலும் வியாபாரம், அலுவலக பணிகள்லாம், குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை இன்னைக்காக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திவிடுங்க. வாங்க, இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் என்னவெல்லாம் இருக்கு அப்படின்றதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது தனுசு ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இரண்டு கிரக சேர்க்கையாக சந்திரன் மற்றும் சனி கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நான்காம் இடத்துல ராகு இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல செவ்வாயும், ஆறாம் இடத்துல குருவும் இருக்கிறார்கள். ஏழாம் இடத்துல சூரியன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு இரண்டாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்த்து கொண்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி என்பவர்களுக்கு மிகச்சிறந்த பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக இருக்குங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு புதிதாக நிறைய வாய்ப்புகள் வந்து பயணங்கள் மூலமாக தான் உருவாகுங்கிறதுனால நீங்கள் பயணங்களை தவிர்க்க வேண்டாம். நிறைய பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. டிராவல் பண்றது மூலமாக நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனால நீங்க அதை கண்டிப்பாக உற்சாகத்துடன் நீங்க ஏற்படுத்திக் கொள்ள நிறைய திட்டங்களை தீட்டி நீங்க செயல்படுங்க நண்பர்களே. நீங்கள் வந்து அதன் மூலமாக சிறந்த வாய்ப்புகளை புதிதாக உருவாக்கி கொள்ளவும் முடியும். அதன் மூலமாக நல்ல தன லாபத்தை பெருக்கிக் கொள்ளவும் முடியும். இன்றைய தினம் வியாபார வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. வியாபார ரீதியாக கிடைக்கக்கூடிய தன லாபம் பெறுகிறதுனால இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு அற்புதமான மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். செல்வ செழிப்பு ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மேலும் உங்க தொழில வளர்ச்சி அபாரமாக இருக்கும். தொழில சிறந்த முன்னேற்றம் அடையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் உங்களுக்கு நல்ல ஒரு முக்கியமான சந்தோஷத்தை தரக்கூடிய காரணியாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அசையா சொத்துக்கள் உங்களால் வாங்க முடியும். அது குறித்த முயற்சிகளை தாராளமாக நீங்க மேற்கொள்ளலாங்க. குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு ஒரு உறுதுணையாக இன்னைக்கு இருக்குங்க. ஏன்னா குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் இல்லாத அமைதியான சூழல் இருக்கு. அதை பார்க்கும்போது இன்றைய தினம் உங்களது காரியங்களை கூடுதல் ஃபோக்கஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எனவே உங்களது காரியங்களை சிரத்தை அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு வெற்றிகளும் தாராளமாக வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. படிக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தோட மாணவர்கள் செயல்படுவாங்க. அதுவும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும்.
திருமணமானவர்களுக்கு இல்லற வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய நிம்மதி வந்து உங்க இல்லற வாழ்க்கையிலும் கண்டிப்பாக நல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி தரும். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்க சொந்த பந்தங்கள் வழியே இருக்கக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் எல்லாமே மறையக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் வேற லெவலில் இம்ப்ரூவ் ஆகும். அதனால ஆரோக்கியத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் தீர்றதுனால உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். பயணங்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏதாவது பாடங்கள்ல மாணவர்களுக்கு குழப்பம் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி குழப்பங்கள் எல்லாம் விலகக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. புதிதாக அந்த குழப்பங்களை நீக்கிக் கொள்வதற்கான ஆர்வம் உங்ககிட்ட வந்து சேரும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க செயல்பாடுகள் ஒரு விதமான வேகம் கூடக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. நீங்கள் உத்தியோகத்துல இருக்கீங்க அப்படின்னா உங்க பணிகளை சீக்கிரமா செய்து முடிப்பீங்க. வழக்கத்தை விட சீக்கிரமா உங்க பணிகளை முடித்து நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அதனால உங்களுக்கு ரெஸ்ட்டும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். எனவே அற்புதமான நல்ல ஒரு உணர்வு இன்றைய தினம் உங்கள் அலுவலக பணிகளை இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளை உங்க புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அந்த தன்மையை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு சிறப்பாக நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் ஆரம்பத்திலிருந்து, அதாவது ஆஃபீஸில் என்ட்ரு ஆனதிலிருந்து ஆஃபீஸுக்கு வெளியே வர வரைக்கும் உங்களுக்கு வந்து சோர்வே இருக்காதுங்க. புத்துணர்ச்சியோடு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள். உங்ககிட்ட இருக்கக்கூடிய மறைமுகமான திறமைகள் எல்லாம் நீங்க வெளிப்படுத்துவீங்க. அதன் மூலமாக நிறைய பாராட்டுகளும் நிறைய பரிசுகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க வேலைகளை சீக்கிரமா முடிக்கிறதுனால உங்களால் இன்னைக்கு அதிகமான ஓய்வும் எடுத்துக்கொள்ள முடியும். ஸோ ரெஸ்ட் எடுத்து செயல்படும் போது உங்களுக்கு இன்னும் நல்ல புத்துணர்வான யோசனைகள் புதிதாக நிறைய வருங்க. புத்துணர்வான ஆரோக்கியமான உடல் அமைப்பு இன்னைக்கு உங்களுக்கு காணப்படும். உங்க சிந்தனைகள்ல சில முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில சில ஸ்பெஷலான நபர்களை நீங்க மீட் பண்ணுவீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக அந்த மாதிரி நபர்களை அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க பணத்தை பத்தி கவலைப்பட தேவையில்லைங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்களால வந்து பணத்தை சேமிக்க முடியும். பணம் வரக்கூடிய இந்த வேலையில நீங்க இப்பொழுது சேமிப்பு குறித்த எண்ணங்களை உருவாக்கி கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்க சிறப்பான நன்மைகளை பெறணும் அப்படின்னா கொஞ்சம் நீங்க தைரியமா செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. காதலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க எதிர்கொள்வதற்கு தைரியத்தை நீங்க கண்டிப்பாக மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. ஏன்னா சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு வந்து போகலாம். அதை நீங்க நல்ல ஒரு தைரியத்தோடு நீங்க அதை எதிர்கொள்வது ரொம்ப முக்கியம். அற்புதமான ஒரு நாள். பயணங்கள் மூலமாக உடனடியாக சில பயணங்கள் ரிசல்ட்டை நீங்க தராமல் போனாலும் எதிர்காலத்திற்காக அது நல்ல ஒரு அடித்தளத்தை அமைத்து தரும். எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். திருமண மாணவர்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படின்றது ஒரே வீட்டுல சேர்ந்து வாழ்றது மட்டும் இல்லைங்கிற ஒரு உண்மை இன்னைக்கு உங்களுக்கு புரியும். அதனால நீங்கள் உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. எனவே அது உங்களுக்கு நல்ல ஒரு உபயோகமாக இருக்கும். நல்ல ஒரு இல்லற வாழ்க்கைன்றது உங்களுக்கு ஹாப்பியாக அமையக்கூடிய வகையில நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. அது ஒரு பேசிக்கான விஷயமாக உங்களுக்கு அமையும். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கையை வேற லெவலில் உங்களுக்கு தித்திப்பை ஏற்படுத்தி தருங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இந்த தினம் உங்க உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. நினைச்சது எல்லாத்தையும் நிறைவேற்றிக் கொள்ளணும் அப்படின்னா அதுக்கு கூடுதலாக கொஞ்சம் நிதானம் கண்டிப்பா உங்களுக்கு தேவை. நிதானத்தை கடைபிடியுங்கள். இறை வழிபாடுகள் இன்னைக்கு உங்களுக்கு நம்பிக்கை கூடும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல பெரிய அச்சுறுத்தல் மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு தோன்றினாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பாதிப்புகளும் இப்பொழுது குணமாகக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல ஒரு செல்வ செழிப்பான ஒரு நாளுங்க. புதிதாக வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த நாள். குடும்ப வாழ்க்கை, மாணவர்களுக்கு கல்வி சம்பந்தமான வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அது அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 7 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்னைக்கு மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள் கைகூடி வரக்கூடிய யோகம் இருக்குங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இன்றைய தினம் நீங்கள் வேற லெவலில் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது சொந்த பந்தங்கள் வழியில் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்களை அகலக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் மேம்படும், நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. பூராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு உங்களுக்கு நீங்கள் வந்து பயணங்கள் மூலமாக நிறைய பெனிஃபிட் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பயணங்கள் வந்து உங்களுக்கு லேட்டாக தான் பெனிஃபிட் தரும். ஆனால் உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்விற்கான அடித்தளத்தை இந்த பயணங்கள் உருவாக்கி தருங்க. மாணவர்களுக்கு பாடங்கள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன டவுட்ஸ் எல்லாம் இன்னைக்கு கிளியர் ஆகக்கூடிய யோகமான ஒரு நாள். இந்த தினம் கல்வி முன்னேற்றம் ஏற்படும், குழப்பங்கள் விலகக்கூடிய ஒரு நாள். மேலும் இந்த தினம் பயணங்கள் மூலமாக ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. சில திறமைகள் மறைமுகமாக இருந்திருக்கும், உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்காது. இன்னைக்கு நீங்களே வந்து சர்ப்ரைஸ் ஆகக்கூடிய வகையில உங்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறக்கூடிய சிறந்த ஒரு நாள்ங்க. கொஞ்சம் ரெஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்க பணிகளை சீக்கிரமா முடிப்பீங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.